ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் ஜூன் 12 முதல் ஜூன் 21 வரை. அதில் ஜூன் 12 முதல் நாளான வியாழக்கிழமையில் நம்ம விருச்சிகத்துக்கு 2ஆம் இடமான தனுசு ராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. கேது நமக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். 10ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது ஒரு பலம்தான். லக்னாதிபதி மற்றும் நமக்கு 2ஆம் இடம்ங்கிறது பணம் தர்றது கேது. அதனால் ஒரு தொழில் பலத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், மருத்துவ தொழிலாகட்டும், டென்டல் மெடிக்கல் ஆகட்டும், மற்றும் நம்ம ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்டது, பில்டிங் மெட்டீரியல்ஸ் டீல் பண்ணுறது, அனைத்து விதமான ஒரு உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல நாள். ஜூன் 13 வெள்ளிக்கிழமை பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு 6ஆம் வீட்டில் மேஷ ராசியில் ராகு கேதுனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்காங்க. இந்த புதன் 8ல் இருக்கார். அதனால் வேலைக்கு டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம செய்கிற ஒர்க்கு ப்ராக்ரஸ் ஆகும், அதுக்கு நல்லாயிருக்கும். பட்டு ஒரு சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸில் புதன் சுக்கிரனோ புதனோ 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பில் இருந்தால் ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் கவனப்படுத்தும். ஏன்னா புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, இஎன்டி சம்மந்தப்பட்டது, ஹார்மோன்கள் சம்மந்தப்பட்டது. சுக்கிரன் புதன் காம்பினேஷன், தலைவலி, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். உறவுகளுக்கும் சுமாராக தான் இருக்கும். நம்ம ஒன்று பேச அவங்க ஒன்று பேச கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கும். ஸோ ஒர்க் நேச்சரில் நல்ல நாள் இது. மறுநாள் சனிக்கிழமை ஜூன் 14 உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். நமக்கு 3ஆம் இடமான தைரிய ஸ்தானமான மகர ராசியில் சந்திரன் போகிறாரு. சூரியனை போல செயல்படக்கூடிய நல்ல நாள். சூரியன் 7ஆம் வீட்டில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி திருமண காரியங்களுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம கான்ட்ராக்டு இது மாதிரி சைன் பண்ணுறதுக்கும் சிறப்பாக இருக்கும். மற்றும் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலம் நமக்கு ஏதோ ஒரு வெற்றி கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும். இப்போ கஸ்டமர்னாலேயும் தொழில் பலம் அப்படிங்கிறது இன்றைக்கி நடக்கும். ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம்.
நல்லா கோயிலுக்கு போய் நல்லா இறை வழிபாட்டில் ஈடுபடும்போது சிறப்பு கொடுக்கும். திருவோணம் அப்படின்னாலே அதனுடைய குறியீடே கோவில்னு அர்த்தம். மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரம். அதனால் இன்றைக்கி வந்து 3ஆம் இடம் அப்படிங்கிறது மனசு நிம்மதி அடையக்கூடியது. பாக்யாதிபதி நமக்கு திருப்பதி சேத்திரமே வந்து சந்திரனை குறிக்கிறது தான். அதுக்கு சந்திரகிரின்னு பேர். அதனால் இன்றைக்கி அந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணும்போது, கோயிலை கோபுரத்தை பார்க்கும்போது இன்றைக்கி வந்து நமக்கு மகிழ்ச்சி ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். வரன் பார்க்குறது, குழந்தை பிறப்பு, இதுக்கெல்லாம் நல்ல நாளாக இருக்கிறது. சில பேருக்கு வந்து மீடியாவில் இருப்பாங்க, அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு ரொம்ப தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாள். ஜூன் 16 திங்கட்கிழமை அவிட்ட நட்சத்திரம். 2 பாதம் மகரத்தில் இருக்குது, 2 பாதம் கும்பத்தில் இருக்குது. செவ்வாயினுடைய பலனை இன்றைக்கி எப்படி தர்றாரு அப்படின்னா, 10ஆம் வீட்டில் நம்ம லக்னாதிபதி கேதுனுடைய நட்சத்திரத்திலிருந்து தர்றாரு. கேதுவுமே 10ல் தான் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஒரு கம்பீரமாக நம்ம எது செஞ்சாலும் பெருமை புகழ் நிலைக்கும். அது மாதிரியான நல்ல நாள். கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், மருத்துவமாகட்டும் மிகச்சிறப்பான அமைப்பில் இருக்கும். காவல்துறையில் இருக்கவங்களும் கவர்மெண்ட்டு சர்வீஸில் இருக்கவங்களுக்கும் ஒரு புகழை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். ஜூன் 17 செவ்வாய்க்கிழமை சதயம் நட்சத்திரம். 4ஆம் வீட்டில் சந்திரன் கும்பராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ராகுவும் அங்கேயே 4ஆம் வீட்டில் தான் இருக்கார். குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, பில்டிங் மெட்டீரியல்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, ஆர்கிடெக்டாக இருக்கவங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்க, மருத்துவத்துறையில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய அருமையான நாள். சில பேருக்கு லோன் கிடைக்கும், இடம் வாங்கி லோன் வாங்கி இடம் வாங்குறது. மற்றும் இந்த ராகுவானவர் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார், குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு என்னதான் இருந்தாலும் நமக்கு அஷ்டம குருவாச்சு அப்படின்னு எடுக்கும் பொழுது 8ஆம் இடத்துல குரு வந்து நமக்கு ஒரு மாதிரி மைண்டில் வந்து ஒரு கௌரவத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி தெரியும். பட் வேலையை கெடுக்காது, தொழிலை கெடுக்காது. புதன்கிழமை ஜூன் 18ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ பாருங்கள், குருனுடைய நட்சத்திரமே வந்துருச்சு. அப்போ குரு 8லிருந்து ராகுவை போல் பலன் தர்றாரு அப்படிங்கும்போது, ராகு 4ல் இருக்காதுங்கும்போது பரிவர்த்தனை இருக்கிறதுனால இன்றைக்கும் தொழிலுக்கு நல்ல நாள் தான். சில பேருக்கு ராகு குரு கெட்ட கிரகமாக இருந்தால் 8, 12 தொடர்பு அவங்க ஜாதகத்தில் இருந்ததுன்னா வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்லது வாகனத்துக்கு செலவு வரும் தேவையில்லாமல். ஸோ அதில் மட்டும் பார்த்துக்கணும். சொந்த பந்தங்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக போய்க்கணும், கோபதாபங்கள் இல்லாமல். 4, 8 ஜென்ரலாக நம்ம ஆகாதுன்னு சொல்கிறோம்.
ஜூன் 19ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். நமக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. சனியும் அங்கேயே சேர்ந்துருக்கார். சனி சந்திரன் சேர்க்கை, சனியினுடைய பலன்தான் இன்றைக்கி நடக்கும். சனி சனியினுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கார், புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருந்து புதன் 8ல் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்மளுடைய இது 5ஆம் இடம் என்கின்ற ஒரு ஆசை, பாசம், நேசம், உறவுகள், கலை திறமைகள் இதெல்லாம் இருந்தாலும் அந்த 8ல் இருக்கிற புதன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு மாதிரி அப்செட்டை கொடுத்துட்றாரு. நான் நல்ல திறமையாக தான் பண்ணினேன், ஒரு க்ரியேட்டிவிட்டியோடு பண்ணேன், ஆனால் எடுபடலை. கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. நான் நல்லதை சொன்னதை கூட என் மேலே வந்து ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனை உருவாகும். அதனால் 8ஆம் இடத்துல குரு புதன் அப்படிங்கிறபோது அந்த குரு புதனுடைய ஸ்டார் எஃபெக்ட் எங்கெங்கெல்லாம் வருதோ நமக்கு திசா புத்தியில் வந்தாலும் அது வந்து இந்த மாதிரி ஒரு கிரேடை குறைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை அனுசரித்து போய்க்கணும் நம்ம தான். ஜூன் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ பாருங்கள், மறுபடியும் 8ல் புதன் வந்திருக்காரு. இந்த புதன் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலும் இருக்கார். கடின உழைப்பு இன்றைக்கி, ஹார்ட் ஒர்க்கு. ஹார்டு ஒர்க்குக்கு பலன் உண்டு, நல்ல வெற்றி கிடைக்கும். பட்டு ஹார்டு ஒர்க்குனால என்ன ஆகும், நமக்கு டயர்ட்னஸ் உருவாகும். அதனால் கொஞ்சம் வலி வேதனை அப்படிங்கிறத நாம் அனுபவித்தாலும் தப்பு இல்லை, நமக்கு வேண்டிய காரியமாகணும். அதனால் ஒரு வேலைக்கு ஒரு நடைக்கு 2 நடை போய் வேலையை சக்ஸஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அமைப்பு. ஜூன் 21 சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், மேசராசிக்கு சந்திரன் வந்துடுறார் நமக்கு 6ஆம் வீட்டில். கேதுவனுடைய நட்சத்திரம். இன்றைய கேதுனுடைய பலன் எப்படி தர்றாரு? கேது 10ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் சூரியனும் 8ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். ஏன்னா ஆனி மாதம். அப்போ 8ஆம் வீட்டில் வந்திருக்கிற சூரியனுடைய போல் இன்றைக்கி கேது வந்து செயல்படுறதுனால இன்றைக்கி கோபதாபங்களை குறைச்சி செயல்படணும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த 8ஆம் ஆனி மாதத்தில் சூரியனும் 8ல் இருப்பார், புதனும் இருப்பார், குருவும் இருப்பார், 4ல் ராகுவும் இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய திசாபுத்தியில் பார்த்துக்கோங்க. இந்த 3 2 இந்த 4 கிரகங்களினுடைய ஒரு திசாபுத்தி நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தொழிலில் பாதிக்காது, உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.